பெண்களே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த இஸ்லாம் உருவானது இருக்கிறதே பெண்கள் மடியில் தான் உருவானது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்றைக்கு பெருமானாருக்கு ஹிராவினுடைய குகையில் வேதவசனம் இறங்கப்பட்டதோ, அங்கிருந்து வீட்டுக்கு வந்து என்ன பொத்து பொத்துன்னு சொன்னாங்களோ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மடியிலே கிடத்தி அன்றைக்கு பெருமானாருக்கு ஆறுதலை ஏற்படுத்தியவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு பெண்ணின் மூலமாகத்தான் முதல் வஹியினுடைய அமைதி ஏற்படுத்தப்படுகிறது. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அதை புரிஞ்சுக்குங்க. அன்றைக்கு முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க தான் இந்த இஸ்லாத்தை பெருமானாருக்கு வந்த உடனே முதல்ல, அதுக்கப்புறம் தான் அபூபக்கர், அதுக்கப்புறம் தான் மற்ற சஹாபாக்கள் ஏற்றது. பெண்கள் தான் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். கடைசியாக பெருமானார் உயிர் நீக்கிற போது அன்னை ஆயிஷா அவர்களுடைய மடியில் தான் உயிர் போனது. இது பெண்களின் மடியில் பிறந்து அவர்களுடைய மடியிலே உருவாகி வளர்ந்த ஒரு மார்க்கம் இது. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இஸ்லாமிய செய்திகளை உள்வாங்கிவிட்டு பெருமானாரிடத்திலே உடன்படிக்கை செய்வதற்காக வேண்டி ஒரு கூட்டம் வருகிறது. அந்த காலம் இந்த பெண்களை எப்படி பார்த்தது என்பதை வரலாறு சொல்லும். நீங்கெல்லாம் உங்களை பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்கள் ராணிகளாக நடத்தப்படுகிறீர்கள். உங்களுடைய கணவன்கள் ராஜாக்களாக இருந்து ராஜ்யத்தை தேடினார்களோ இல்லையோ, ராணிகளாக உங்களை தேடி இருக்கிறார்கள். நீங்க ஜாலியா சும்மா சுகமா வீட்டுல இருக்கீங்க. ஒரு காலம் இருந்தது, இன்றைக்கும் கூட பல சமூகங்கள் இந்த பொம்பளை அப்படின்னு சொன்னாலே அதை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. இன்னைக்கும் சொல்றான், அது அந்த உயிர் தீய உயிருங்கிறான், அதெல்லாம் இந்த உலகத்துல வாழ்வதற்கே தகுதியற்றதுங்கிறான். இப்படி ஒவ்வொரு காலத்திலும் பார்த்த அந்த சமூகத்தில் அரபு சமூகம் எப்படி பார்த்தது, பெண்களை அரபு சமூகம் எப்படி பார்த்தது, மத்த எல்லாம் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொன்னா அரபு சமூகம் உயிரோடு புதைத்தது. உயிரோடு புதை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, குழந்தை பிறந்த உடனே தாயும் தந்தையும் சேர்ந்து வீட்டுக்கு ஓரத்துல குழிய வெட்டி உயிரோடு அந்த புள்ளைய போட்டு புதைப்பாங்க. யோசனைக்கு வருதா? ஒரு தான் பெத்த புள்ளைய, பத்து மாசம் பெத்த புள்ளைய உயிரோட உள்ள வச்சாங்க. கள்ளிப்பால் ஊத்தி சாவடிக்கிறதுங்கிறது வேற, உயிரோடு. அதை வேதம் அழகாக சொல்லும், ஏதோ பெரிதுபடுத்தி பேசுவதல்ல உண்மையிலே. அப்ப பெருமானார் வந்தாங்க. வந்து முதல் சமூக அறைகூவலாக, சமூக அறிவாக பெருமானார் எடுத்து வைத்தது, நான் என்னுடைய குழந்தையை, பெண் குழந்தையை கொல்ல மாட்டேன் என்று என்கிட்ட பையத் பண்ணுனாங்க. தன்னிடத்தில் யார் இஸ்லாத்தை ஏற்க வந்தார்களோ பெருமானார் சொன்னது, நான் இணைவை கற்பிக்க மாட்டேன், திருட மாட்டேன், இது போன்று ஒன்று ஒன்றாக சொல்லிவிட்டு என் பெண் குழந்தையை நான் புதைக்க மாட்டேன். சில பேர் அப்படி வந்து நின்ட்டான். இது என்ன ஒரு சமூக சீர்திருத்தம்? இந்த வார்த்தைக்கு நம்ம எப்படி ஊ சொல்றது?
இந்த சமூக சீர்திருத்தத்தில் ஆரம்பித்த பெருமானார் கடைசியாக தன்னுடைய கடைசி உரையிலே பெருமானார் சொன்னது, இஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, be aware, be honour with your ladies, with your womens. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களோடு மிக கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு படிப்பு இருக்காங்கிறதெல்லாம் கேட்கறத விட்டுட்டு உங்க புள்ள ஓதி இருக்கான்னு கேட்கறாங்க. சில வீட்டுல குர்ஆனை எடுத்து கொடுத்து ஓதவும் சொல்றாங்க, உங்க புள்ள ஓதி இருக்கா? ஏன் ஏன் ஓதி இருக்கிறதா என்ற கேள்வி. சகோதரர்களே, பெருமானார் சொல்லுவார்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்புண்டு. அவர்களுடைய பொறுப்பை பற்றி நாளை கியாமத்திலே கேட்கப்படுவீர்கள். அதிலே ஒரு பெண்ணினுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? தன்னுடைய கணவனுடைய வீட்டை பாதுகாப்பது. அது பெருமானார் சொன்னது. வீட்டை பாதுகாக்கிறதுன்னா ஏதோ பூட்டு பூட்டிட்டு அவர் போன உடனே பூட்டிக்கிறது, வந்த உடனே திறந்து விடுறது, இது இல்லை. கணவனையும் சேர்த்து பாதுகாக்குகிற பொறுப்பு ஒரு பெண்ணை சார்ந்தது. தன் கணவனுக்கும் சேர்த்து தன்னுடைய பிள்ளைக்கும் சேர்த்து பாதுகாப்பை ஒரு பெண் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு அவருக்கு அரசியல் வேண்டும், அறிவு வேண்டும், கலாச்சாரம் வேண்டும், புரிதல் வேண்டும். இன்னைக்கு நம்ம இந்த அரபியை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எதுக்கு சார் படிக்கிறோம்? என்றைக்கு கலாச்சாரம் மொழி வளருகிறதோ கலாச்சாரம் வளரும். ஏன் எல்லாருமே வந்து இப்படி சத்தம் போடுறாங்க, நம்ம வந்து நம்முடைய மார்க்கத்தை படிக்கணும் படிக்கணும்னு? இன்றைக்கு அதை விட்டு தூரமாக போய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பர்தாவை கலட்டுங்கண்ணா, நாளைக்கு இன்னும் என்ன சொல்லுவான்லாம் தெரியாது. இன்றைக்கு பேசும்போது எனக்கு முன்னாடி சொன்னாங்க அரசியலுடைய நிலைப்பாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கிறதுன்னு. என்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேன், மிகச் சரியாக போகிறது, மிகச் சரியாக போகிறது, மிகச் சரியாக நசுக்கப்படுகிறோம். நசுக்கப்பட்டால்தான் சில இடத்துல வளர முடியும். நாம வளரலன்னா மண்டையில அடி விழுவணும். உலகத்துக்குன்னு சில சுன்னத்துகள் இருக்கிறது. அல்லாஹ் அப்படியே வந்து எல்லாருக்கும் கொடுத்துறது இல்ல, பாட்டன் சொத்து வந்துடுறது இல்ல. பாட்டன் சொத்தை உட்கார்ந்து அழிச்ச தந்தையினுடைய மகன் இருக்கிறானே, கஷ்டப்பட்டு தான் மேல வர முடியும். நிறைய குடும்பத்துல பாருங்க, முப்பாட்டம் பெரிய கோடீஸ்வரனா இருந்திருப்பான், அத்தா உட்கார்ந்தே சாப்பிட்டிருப்பார். அது நடக்குதா இல்லையா? சில ஊர்கள்ல முழு சொத்தையும் அழிப்பான் பையன். அவர் பையன் மேல எந்திரிக்க படாத பாடுபடுவான், எந்திரிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதே மாதிரி இன்றைக்கு இந்த இந்தியாவிலும் உலக அளவிலும் இஸ்லாத்திற்கு கொடுக்கப்படுகிற நெருக்கடிகள் இருக்கிறதே, அது நமக்கானது, நமக்கான புரிதல். இன்னும் எந்திரிக்கல, இன்னும் முழிக்கல. அவர் அழகாக சொன்னார்ல, அரசியல் விழிப்புணர்வு வேண்டும், எங்கே நிற்க வேண்டும் என்கிற அந்த தெளிவு நமக்கு வேண்டும். ஸ்பெயின்ல இன்றைக்கு இவர்கள் நடைமுறைப்படுத்துகிற அஜெண்டாக்கள் எல்லாம் ஸ்பெயின்ல போய் ஒரு காலத்தில் அத்வானியின் மூலமாக வாங்கப்பட்டவை. இங்கே இருக்கிற மேடைகள் இருப்பவர்களுக்கு தெரியும். ஸ்பெயின்ல போய் வாங்கிட்டு வந்தான். ஒரு முஸ்லிம் ஆண் கூட இல்லாமல் ஸ்பெயினிலே கருவறுத்தார்கள். ஒரு பாய் கூட இல்ல, மொத்த ஸ்பெயின்லையும்.
எல்லா ஆண்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள், பெண்களை வீட்டு வேலைக்கு வச்சாங்க. முழு ஸ்பெயின்ல இஸ்லாம் சுத்தமாக தொடைத்து எறியப்பட்டது. ஆனால் எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பத்து ஆண்டுகளில் ஸ்பெயின்ல அப்படி திரும்ப அல்லாஹ்வினுடைய மார்க்கம் வளர்ந்தது. எனக்கு முன்னே பேசியவர் சொன்னாரே, எங்கெல்லாம் இஸ்லாத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது பீரிட்டு வளரும். அது பீரிட்டு, அது நீ நினைச்சாலும் சரி நடக்காட்டியும் சரி. அன்றைக்கு ஒரு கூட்டத்திலே நான் பேசும்போது சொன்னேன், இன்னும் பத்தாண்டு கழித்து இன்னும் பத்தாண்டு கழித்து வரிசை வரிசையாக இஸ்லாத்திற்குள்ளே வர இருக்கிற மாற்று மதத்தவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போதுன்னு இன்னைக்கு திட்டம் போடு. You have to prepare a ten years plan. இன்னைக்கு போட்டு ஆகணும், இல்லைன்னா அவன் இஸ்லாத்துக்கு வரும்போது உனக்கே சொல்ல தெரியாது. நான் சொல்றது விளங்குதா? இன்னும் பத்தாண்டுகளில் கூட்டம் கூட்டமாக இந்த அல்லாஹ்வினுடைய மார்க்கை யாரையும் கொண்டும் அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை நிலைப்படுத்துவதில்லை. இந்த நேரான வழியை யாரை கொண்டும் வைப்பதில்லை. பல இடங்கள்ல நசுக்கப்படும் போது அது தானாக பீரிட்டு மேலே வரும். எத்தனையோ பேர் இஸ்லாத்திற்குள்ளே வர காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கிறது தான் செய்தி. நம்ம என்ன செய்ய போறோம்? சகோதரர்களே, கலாச்சாரமும் மொழியும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. இந்த மொழியை படிக்கிற வரை கலாச்சாரம் நம்மோடு இருக்கும். இன்றைய மதரசாக்கள் இழுத்து மூடப்படுவதற்கு பல்வேறு முனைப்புகள் நடக்கிறது. ஆனால் இங்கே இத்தனை பிள்ளைங்க நமக்கு பட்டம் வாங்குது, அதை பார்க்கிறதுக்கு இத்தனை பெற்றோர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம். இது அழகிலும் பேரழகு. பொம்பளை பிள்ளைய பெத்த உடனேயே இன்னைக்கு சொல்றான், பொம்பளை பிள்ளையா போச்சு, அவ்வளவுதான், உனக்கு செலவுக்கு மேல செலவு. ரெண்டாவதா ரெண்டாவதுமா ஒரே பொம்பளை பிள்ளையா பிதுக்கி தள்ளுறாள, ஒரு ஆம்பளை பிள்ளைய பெக்க மாட்டாளா? அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்கறது என்னமோ அது பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு நான் பொம்பளை பிள்ளையா தான் பெப்பேன், ஆம்பளை பிள்ளை பூரா பாக்கெட்ல வச்சிருப்பேன் நான் சொல்ல. பிள்ளைய பெக்கிறதுக்கு யார் அந்த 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 தேர்வை கொடுப்பது? நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். சகோதரிகளே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நம்மள மாதிரியே யோசிச்ச ஒரு பெண்ணை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. நம்மள மாதிரியே மொதல் குழந்தை ஆம்பளை பிள்ளையா இருந்தா, இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா ஆம்பளை கூட சும்மா இருந்துடுறான் சார். பக்கத்து வீட்டு பொம்பளை ரெண்டாவதுமா போச்சு, அப்படின்னா மூணாவதும் அதே தான் இருக்கும். இவங்க என்னமோ அல்லா வீட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்து கையெழுத்து போட்டு இவங்க பிறக்க வைக்கிறது மாதிரி. குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். அந்த அம்மா எப்போது கருவுற்று இருந்ததோ அது சொன்னது, அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல ஆம்பளை பிள்ளையை கொடுன்னு கேட்டுச்சு. இங்கே திருமணம் முடித்து குழந்தைக்கு காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சொல்லுகிறேன், திருமணம் முடிக்க இருக்கிற என்னுடைய சகோதரிக்கு சொல்லுகிறேன், என்னைக்கு நீ ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்கிறியோ அல்லாஹ் பொம்பளை புள்ளைய தான் தருவான். எழுதி வச்சுக்க.
ஹமலத்துஹு, அந்த அந்த அம்மா சொன்னது, யா அல்லாஹ் என்னுடைய கருவை ஆணாக ஆக்கிவை, ஏன்னா என்னுடைய கணவன் இந்த அல்லாஹ்வினுடைய உன்னுடைய மார்க்கத்தில் தாவாவில் இருக்கிறார், கூட சேர்ந்து போறதுக்கு ஒரு ஆம்பளை புள்ள வேணும்னுச்சு. அல்லாஹ் பார்த்தா பொம்பளை புள்ளையே கொடுத்தான். வதஅத்துஹா உன்சா வல்லாஹு அஅலமு பிமா வதஅத் வலைஸ ذكரு கன் உன்சா இன்னி சம்மைதுஹா மரியம இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அருமையான ஒரு வரலாற்று செய்தியை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அந்த தாயினுடைய கருவறையிலே ஜனிக்க செய்து இந்த உலகத்திற்கு அனுப்பினான். சகோதரிகளே, நபிமார்களே ரொம்ப கேஷுவலா அல்லாஹ்ட்ட பேசினது ஒரு ஆள் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம். எல்லாத்தையும் பேசுவாங்க. அது அது என்ன, அது சாப்பாடு வேணும்பாங்க, அது வேணும். ஒரு நாள் கேட்டாங்க, எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும், உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு? உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு? தஹஜ்ஜத் தொழுகிற ஆளா, அஞ்சு வேளை தொழுகிற ஆளா, ஊர் தலைவரா, ஊர் செக்ரட்டரியா, இல்லை இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அந்த ஆளுகளா, யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள், ஒரு ஆளை சொல்லுன்னு. உடனே அல்லாஹ் சொன்னா, ஏன் இந்த கேள்வினா, இல்லை நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆளு. உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்க அடையாளம் என்ன? அவருக்கு தாடி இருக்குமா, தொப்பி இருக்குமா, என்னெல்லாம் இருக்கும்? உடனே அல்லாஹ் சொன்னா, எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்துருப்பேன், ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்துருப்பேன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சாக்கு, நம்ம கேட்டது வேற கேள்வி, இது அடையாள ரீதியான கேள்வி, அல்லாஹ் பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க, சரி அதை விடு, பொம்பளை புள்ள கொடுக்கறத விடு, அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது பிடிச்சா இந்த உலகத்துல நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய்? உடனே திரும்ப அல்லாஹ் சொன்னா, அவருக்கு இன்னொரு பொம்பளையை நான் கொடுப்பேன், இன்னொரு குழந்தையை, பெண் குழந்தையை தருவேன். சகோதரிகளை நல்லா கேட், நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது. நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம், உங்கள் வீட்டினுடைய அருள், நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த பரக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டல்ல. நீங்க உங்க கணவன்ட்டையும் உங்க உங்க தகப்பனார்ட்டையும் சொல்லணும், நாங்கள் இறைவனின் அருள், என்னை வச்சு தாங்க நீ வாழ்றேன்னு சொல்லணும். சரின்னு பார்த்தாங்க, சரி யாழ்லா இது என்ன சோதனையாவே போகுது, ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன், சரி விடு, இப்ப அதை பத்தி பேச்சு இல்லை. மூணாவது ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன்? அல்லாஹ் சொன்னா, மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுப்பேன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கே கொஞ்சம் ஜர்க் ஆயிடுச்சு, இது என்ன இப்படி போயிட்டே இருக்கு, ஒன்னாவது ரெண்டாவது மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களே அல்லாஹ் நேரடியான அனுக்கிரகத்தை உங்கள் மீது இறக்கி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். மூணாவது பார்த்தாங்க, சரி இன்னுமேட்டு இதே ஒரு கேள்வியை கேட்டு அல்லாஹ் நாலாவது ஒரு பொம்பளை புள்ளைன்னு சொல்லிடுவான்னு. அப்ப கேட்டாங்க, இந்த பசங்க பசங்கன்னு திரியிறாங்க இல்ல ஆம்பளை பயலுக, அவங்களுக்கு என்னதாயா கணக்குன்னாங்க.
உனக்கு பிடிச்ச ஆளுகளுக்கு பொம்பளை பிள்ளையா கொடுப்ப, இந்த பசங்களை பெக்குறாங்கல்ல அந்த ஆளுகள்லாம் அப்ப என்னதான் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, ஆமா, சில பேருக்கு நான் ஆண் குழந்தைகளை கொடுப்பேன், கொடுத்து விட்டு அந்த தகப்பனினுடைய தோள் அளவுக்கு அவன் வளர்கிற போது அந்த தகப்பனுக்கு ஒரு சோதனை கொடுப்பேன். சார் விளங்குதா இல்லையா? தகப்பனின் தோள் அளவிற்கு மகன் வளருகிற போது தகப்பனுக்கு ஒரு சோதனை வரும். அந்த நேரத்தில் அந்த பையனை பார்த்து சொல்லுவேன், உங்க அத்தாக்கு கூட நீ நிக்கணும்டாம்பேன். சில பயலுக்கு நிற்பான், சில பயலுக்கு நிற்க மாட்டான். நான் சொல்றது, தகப்பன் மேல வளரும் போது இவருக்கு ரத்தம் சுண்டிரும். அது வரையும் டே போடா வந்து பாடுறான்ட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. மகன் வளர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பாதி தூரம் வந்த உடனே இங்கே தொழில கொஞ்சம் அப்படி நெருடல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா உள்ளத்துல ஒரு பயம் வரும். இதை நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. சில பேரை நாம் இப்படித்தான் சோதிப்போம். எப்படி தெரியுமா? குழந்தைகளை ஓரளவுல வச்சிருப்போம், அவன் வளர்ந்து இருக்க மாட்டான், அவன் சின்ன பையலாவும் இருக்க மாட்டான். அந்த நேரத்தில் உன்னுடைய தொழிலிலே நாம் கை வைப்போம், நீ எப்படி இருக்கேன்னு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. பையன் சின்ன வயசு, நடந்துகிட்டு இருக்க தொழில் நசுங்குது, அவர் என்ன ஆவார்? அல்லாவை குறித்து விதவிதமாக சிந்திக்க ஆரம்பிப்பான் அவன். நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இந்த பையன்னா யாருன்னு. அவனுக்கு அத்தாக்கு சோதனை கொடுப்பேன், அவன் பக்கத்துல நிக்கணும்னு சொல்லுவேன், அவன் நிற்பான். சரி, அப்ப இந்த பொம்பளை பிள்ளை ஏற்கனவே மூணு பொம்பளை பிள்ளைய பெத்த ஆளுங்க அப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல, அவருக்கு யாரெல்லாம் என்ன செய்வ அப்படின்னு கேட்டான். அவருக்கும் சோதனையை நான் கொடுப்பேன். அப்ப அவன் அவருக்கு யார் நிற்பா? நானே நிற்பேன். நான் தான். அவனுக்கு வருகிற சோதனைகளுக்கு வேற மருமவனை வந்து நில்லுன்னு சொல்ல மாட்டேன், இன்னொரு சின்னத்தாமவன் பெரியத்தாமவனை கூப்பிட மாட்டேன், நானே நிற்பேன் அவனுக்கு உறுதுணையாக. அவனுக்கு வேண்டிய அத்தனை வழிகளையும் நான் திறந்து விடுவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு சுகமாக வாழுகிறார்கள். பெத்த உடனே ஊர்ல உள்ளவன்லாம் சொல்லுவான். ஊர்ல சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மை அல்ல, அந்த கருத்துக்களை நம்ம ஏற்கணும்னு தேவையே இல்லை. அவன் ஒண்ணு சொல்லுவான் சார், அது கருத்துருவாக்கங்கள். நாம் அதை மண்டையில தூக்கி வச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா, இது போகுமா போவாதா, நமக்கு தேவையல்ல. பெண்களை பெற்றவர்களை குறித்து குர்ஆன் சொல்லும், இதா புஷ்ஷிரா அஹதுக்கும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீப் யதவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பி. இந்த உலகத்தில் பெண் குழந்தைகளை கொண்டு ஒரு குடும்பத்தை நான் அருள் புரிந்தால், அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அருளை திறந்துச்சுன்னா எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்குகிறதோ அந்த வீட்டில் அருள் இறங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. நம் முதல்ல நம்ம விளங்கணும் இதை, அந்த அல்லாஹ்வினுடைய வேதத்தை நம்ம விளங்கணும். குர்ஆனுடைய டேஸ்ட் இருக்கிறது எப்படிப்பட்ட டேஸ்ட் தெரியுமா? இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு நடக்குது, பிரியாணி வைக்கிறான், ஒரு ஒரு வாய் எடுத்து திங்கிறோம், அருமையா இருக்கு சாப்பாடு. அப்புறம் ரெண்டு வாய் மூணு வாய், அப்புறம் கொஞ்சம் இப்படி ஒரு மாதிரி பார்க்குறாரு, என்னங்க அப்படின்னு. என்னங்க ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு, பார்த்த உடனே நல்லா இருந்துச்சு, பார்க்க பார்க்க பிடிக்கலங்கிறான். எப்படி? பார்த்த உடனே நல்லா இருந்துச்சு, திங்க ஆரம்பிச்ச உடனே நல்லா இருந்துச்சு, இந்த சோறு இப்போ பிடிக்கலையே.
அது மண்ணு மாதிரி இருக்கியா அப்படிங்களாம் சோத்த. யாருமே நாம் கடைசி கையை சூப்புற வரை அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு நினைப்ப மாட்டோமா? நம்ம வீட்டிலே சாப்பிட்ற சாப்பாடை முதல் தோசை சூப்பராக இருக்கும், ரெண்டாவது தோசை நடுத்தரமாக, மூணாவது தோசை அது ரொம்ப மோசமாக கேவலமாக இருக்கும். அப்படித்தான் என் வீட்டுக்காரம்மா சுடுன்னு எவனா சொல்லுவானா? கடைசி அந்த சட்னியை வலிச்சு நக்கிற வரையும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவானா இல்லையா? இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. உன் வாழ்நாள் முழுக்க சந்தோஷப்படுவதற்கு வந்தவர்கள் தான் அந்த பெண் குலத்தவர்கள். உங்க பெண்களை நீங்கள் அப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இன்னும் சாமானியமான அல்ல, இந்த வரலாற்றினுடைய தலையெழுத்தை திருப்பியவர்கள் பெண்கள். இன்றைக்கு என்னுடைய சகோதரிகள் இங்கே பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அதன் காரணமாக சொல்லுகிறேன். சமீபமா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தினுடைய பெயர் அல் ராவியாத், பெண் அறிவிப்பாளர்கள். பத்தாயிரம் பெண்களை அந்த புத்தகத்தில் கொண்டு வந்திருக்கார். பத்தாயிரம் பெண் அறிவிப்பாளர்கள். எப்படி அபூபக்கர் சொன்னாங்க, உமர் சொன்னாங்க, உஸ்மான் சொன்னாங்க, அபூ ஹுரைரா சொன்னாங்கன்னு வரலாறிலே ஹதீசுகள் சொல்லப்படுகிறதே. பத்தாயிரம் பெண்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவ்வளவு பேருடைய வரலாறும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை எழுதிட்டு அந்த கிதாபுல உள்ளவர் எழுதினார், ஆண்களிலே கூட சில பேர் பொய் சொல்லுவது உண்டு, ஆனால் பெண் அறிவிப்பாளர்களில் ஒருவர் கூட பொய் சொல்லி அவரின் மீது இவர் பொய் சொன்னதாக களங்கம் கற்பிக்கப்படவில்லை. சகோதரிகளே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அல்லாஹ் உங்களை உயர்ந்த ஒரு இடத்திலே வைத்து இங்கே இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறான். அதனால இன்றைக்கு பாடம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். இந்த படிச்சிருக்கக்கூடிய பாடம் இருக்கிறதே, அது உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும். ஒரு ஆண் படித்தால் அது அவனோடு முடிந்து போகிறது. ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பத்திற்கே அது போய் சேர்க்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, எல்லாருக்கும் சேர்த்தான ஒரு படிப்பாக அந்த படிப்பு இருக்கிறது. இது இன்றைக்கு நேற்றல்ல. பெருமானாருடைய காலத்தில் சஹாபாக்கள்ல சில பேருக்கு ஸ்பெஷல் அனுமதி இருந்துச்சு. ஹாஃபில்கள் இருந்தார்கள், மார்க்கத்தினுடைய சட்டங்களை சொல்லக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி பெண்களும் இருந்தாங்க. கொஞ்சமும் சலைவில்லாதவர்கள், கொஞ்சமும் சளைக்காதவங்க பெண்கள் இருந்தாங்க. அவர்களிடத்திலே போய் மார்க்கத்தினுடைய செய்திகள் கேட்கப்பட்டது. இன்னைக்கு இவங்க சொன்னாங்கல்ல, நீங்கள் படித்த படிப்புகள் தயவு செய்து சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். உங்க பிள்ளைகளை படிக்க வச்சீங்க அப்படின்னு சொன்னா பயனுள்ள படிப்பாக படிக்க வையுங்கள். நிறைய படிப்புகள் இருக்கிறது. அதோடு சேர்த்து மார்க்க கல்வியும் கொடுங்க.
உலக கல்வி வேணான்னு சொல்லாதீங்க. யாரும் சொல்லவில்லை உலகத்தினுடைய கல்வி வேண்டாம் என்று யாரும் மறுக்கவில்லை. உலகத்தினுடைய சயின்ஸினுடைய கல்வியும் அரபியும் சேருகிற போதுதான் புரிதலே வரும். குர்ஆன் என்பது முழுக்க முழுக்க சயின்ஸினுடைய கல்வியை சார்ந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அல்லாஹ் சொல்றான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒரு ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டதுன்னு நீ பார்க்கலையான்னு கேட்ட உடனே அதிலே ஜுவாலஜி சார்ந்த படிப்புகள் படிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நீ அதெல்லாம் படிக்கணுங்குது குர்ஆன். அப்போ இது மட்டுமல்ல, இன்னும் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சில நேரங்களிலே பெண்களுக்காக வேண்டியே சில வசனங்களை இறக்கினான். நீங்க அதை புரியணும். சில இங்கே பெண்கள் வந்திருக்கிறீர்கள் நிறைவாக, அதை முடிச்சுட்டு குழந்தைகளை வளர்க்கிற பொறுப்பு உங்களை சார்ந்தது. இப்ப நம்ம வீடுகள்லாம் என்ன நடக்கும்னா, பையன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டா அம்மா சரியில்லைம்பார் அத்தா. நிறைய வீட்டுல நடக்குதா இல்லையா? அம்மா சொல்லுவோம், இந்த அத்தா ரொம்ப செல்லம் கொடுத்து கொடுத்து பையனை கெடுத்துட்டாரு. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சண்டை ஓட்டு அவனை காலி பண்ணிடுறது. குழந்தை வளர்ப்பிலே நீங்கள் ரெண்டு பேரும் பொறுப்புதாரிகள் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது. அதுல முதலாவது செய்தி, ஒரு பேராசிரியராக நான் சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகள் என்ன பேசுகிறார்களோ தயவு செஞ்சு கேளுங்க. அதற்கு இங்கிலீஷ்ல லிசனிங் ஆட்டிடியூடுன்னு சொல்லுவான். உங்கள் பிள்ளைகள் பேசுவதை நீங்கள் கேளுங்கள், பதில் சொல்லுவதற்காக அல்ல, அவர்களை புரிந்து கொள்வதற்காக. ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே என் வீட்லயும் நடக்குது, அந்த புள்ள வந்து சூவை கலட்டும் போதே ஆரம்பிக்கும், ஏம்மா அந்த மிஸ் இருக்குல்ல அப்படின்னு ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்கும் என் வீட்டுக்காரம்மா, உடனே சொல்லும், காதெல்லாம் வலிக்குது, ஏன் இப்படி போட்டு அறுத்து எடுக்கிற, காதுல இருந்து ரத்தம் வருது, எல்லாம் நிப்பாட்டு. எல்லா வீட்லையும் இது நடக்கும். தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை பேச விடுங்கள், அதை நீங்கள் கேளுங்கள். அதற்குள்ளே உங்களுக்கான செய்திகள் நிறைய அடங்கி இருக்கிறது. அதுக்குள்ளதான் அந்த புள்ள யாருன்னு இருக்கிறது. ரெண்டாவது செய்தி, அப்சார்ப். உங்களுடைய பிள்ளைகளை கவனியுங்கள், எங்கே போறாங்க வர்றாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது. அதை கவனிக்கிறதுக்காக வேண்டி இந்த புள்ள இப்படி இருக்கு, இப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைக்காதேங்கிறான். நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. நிறைய பெற்றோர்கள் செய்கிற தவறு, என் பிள்ளை இப்படி இருக்கு, இப்படி ஆயிருவானோ, என் மொவ இப்படி இருக்கா, இப்படி ஆய், அப்படிலாம் இடம் போடாதீங்க. அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக மாறும். ஒவ்வொரு வயசுல ஒண்ணு ஒண்ணு நடக்கும் சார். அந்த பருவத்தினுடைய மாற்றங்களை நாம் பிரிந்து புரிந்து கொள்ளுகிறோமா அப்படிங்கிறது தான் அதுல உள்ள முக்கியமான செய்தி. ஆக முதல்ல இந்த சனது அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கணும். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு போன வாரம் எங்க காலேஜில் மூணு நாள் தொடர்படியாக பட்டமளிப்பு விழா நடந்தது. அந்த பட்டங்களிலே என்ன எழுதி இருக்கும் என்று சொன்னால், இந்த மாணவர் இளங்கலை இந்த படிப்பை படித்திருக்கிறார், அதை இந்த பல்கலைக்கழகம் அங்கீகரிக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனால் உண்டை உங்களுக்கு இப்போது தரப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த சனது எங்க இருக்கிறது? யார்கிட்டயா ஒரு சனதை வாங்க. இப்ப அந்த சனது அங்க ஸ்கூல்ல காலேஜில் கொடுக்கக்கூடியதுல கல்லூரி உங்களுக்கு இதை தந்திருக்கிறதுன்னு எழுதியிருப்பான். ஆனா இதுல என்ன தெரியுமா எழுதுறாங்க? அதுதான் அங்க செய்தியே. இதை படிச்சிருக்கா, அந்த சிலபஸ்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. வ நூசிஹா பி தக்வல்லாஹ் ஃபி ஸிர்ரி வல் இலன் வ நதுஉல்லாஹ அல் மௌலா அல் ஜலீல் அன் யுபாரிக ஃபீ இல்மிஹா வ உமரிஹா வ அமலிஹா அஸ்ஸாலிஹ் வ வஃபக்னா அல்லாஹ் லிமா யுஹிப்பு வ யர்தா அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த பெண் எந்த காலமெல்லாம் இந்த பெண் எந்த காலமெல்லாம் தான் படித்த தன்னுடைய இந்த கலாச்சாரத்தை தனதாக ஆக்கி கொண்டு தன்னுடைய வழியை குரானிலும் ஹதீஸிலும் ஃபிக்ஹிலும் வரலாற்றிலும் நடைபோடுகிற ஒரு நிலையாக இருக்கிறாளோ அது வரைக்கும் இந்த சர்டிபிகேட் அவளுக்கு சனத் என்ற பெயரை கொடுக்கும். சனத் அப்படின்னு சொன்னா தொடர்பு அப்படின்னு அர்த்தம். என்ன தொடர்பு? அந்த பெண் படித்த கல்வி இருக்கிறதே, அவளுடைய ஆசிரியரிடத்திலிருந்து அவர் கற்றார், அவர் ஆசிரியர் அவர் ஆசிரியரிடத்திலிருந்து, இப்படி ஆசிரியர்களிடத்திலிருந்து போய் கடைசியில் அது பெருமானாரிடத்திலே நிற்கும். நம்ம இந்த ஸ்கூல்ல படிக்கிற சயின்ஸ் எஜுகேஷன் மாதிரி இது கிடையாது. எனக்கு முன்னால் பேசியவர் அழகாக சொன்னார், ஏதோ வந்தாங்க படிச்சாங்க, ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்பட்டது, நாளைக்கு இன்னொரு ஒரு மறுத்து சொல்லலாம், அப்படியெல்லாம் இல்லை. என் பெண்மகளே, என்றைக்கு சனது வாங்கி இருக்கக்கூடிய என்னுடைய அருமையான பிள்ளையே, நீ பெற்றிருக்கக்கூடிய கல்வி சாதாரண கல்வி அல்ல. போகிற போக்கில் கேட்டுவிட்டு அந்த காலேஜ் முடிஞ்ச உடனே அவர் அழகா சொன்னாரு, பிசிஏ படிக்க வைக்கிறோம், அப்புறமா வந்து அது சமைச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போகுது. அது அந்த பிள்ளைக்கு இன்ஜினியரிங் படிக்குது. யாராவது மனசை தொட்டு சொல்லுங்க, அந்த பிள்ளைகள் போய் என்ன செய்கின்றன? What is the output? அவர்கள் மூன்றாண்டு காலம் ஐந்தாண்டு காலம் அங்கே தங்கி படிக்க வைக்கப்பட்டு அதனால் இந்த சமூகத்திற்கு அவர்களால் ஏற்படுகிற பிரயோஜனம் என்ன? கொஞ்சம் கேட்கணும். அதனால நான் வந்து கல்லூ அதாவது கல்விக்கு எதிரானவன் அல்ல. நம்ம என்ன செய்யறோம்னு நம்மளை திருப்பி பார்க்கறதுக்கு தான் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். சொல்லிட்டு சொல்றார், சனது என்பது உங்கள் பிள்ளை எந்த உஸ்தாதிடத்திலே ஓதினாரோ அங்கிருந்து தொடர்படியாக போய் பெருமானாரிடத்திலே நிற்கிறது. பெருமானாரிடத்திலிருந்து ஜிப்ரீல் வழியாக இந்த கல்வி இறைவனிடத்திலே போகிறது. உங்கள் மகளும் உங்கள் சகோதரியும் பெற்றிருக்கிற கல்வி ஏதோ போகிற போக்கில் எவரோ சொன்னார்கள் என்று பெறுகிற கல்வி அல்ல. உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் அனைவரையும் படைத்த இறைவன் தன் ஜிப்ரீல் மூலமாக பெருமானாருக்கு சொல்லிக் கொடுத்து வழி வழியாக வந்து அந்த செயின் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளையினுடைய கரத்தில் வந்திருக்கிறது. இதுக்கு பேரு சனது. சரி, என்னுடைய தகப்பனார் அழகாக சொல்லுவார்கள், இந்த கல்வியின்படி அந்த பெண் இருக்கிற காலம் வரை அல்லாஹ்வோடு தொடர்பிலே இருப்பாள். அந்த பெண் தன்னை கொஞ்சம் மாற்றிக்கொண்டால், இந்த வழியிலிருந்து கொஞ்சம் நடையை மாற்றினால், அந்த சனது என்கிற வார்த்தையும் தன்னை மாற்றிக்கொள்ளும். எப்படி மாற்றிக்கொள்ளும்? அது தலைகீழாக ஆக்கிக்கொள்ளும். சனத தலைகீழாக வாசிச்சா தனசுன்னு வரும். தனசு என்று சொன்னால் அழுக்கு என்று அர்த்தம். அரபியில சன தனசு என்று சொன்னால் அழுக்கு. நீ அழுக்காகி விடுவாய் என்ற செய்தியையும் இது மறைமுகமாக வைத்து உங்களுக்கு இது சொல்லித் தருகிறது. சகோதரிகளே, இன்றைக்கு நாம் செய்திருக்க இந்த கண்ணு கட்டிய தூரம் வரை இங்கே தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் இதை வாங்குவதை கண்குளிர நீங்கள் எப்படி காணுவதற்கு இங்கே அமைந்திருக்கிறீர்களோ, பெருமானார் சொல்லுவார்கள், பெருமானார் சொல்லுவார்கள், மன் கர அல் குர்ஆன ஃபகத் இஸ்ததரஜன் நுபுவ பைன ஜம்பை غير أنه لا يوحى إلي من قرأ القرآن في شبيبته فكأنما اختلط في دمه ولحمه. இந்த உங்களுடைய குழந்தை நாளை அல்லாஹ்வினுடைய தர்பாரில் அங்கே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு அல்லாஹ்வினுடைய வேதவசனத்தை இந்த பிள்ளைக்கு அதனுடைய தாயும் தந்தையும் சொல்லிக் கொடுத்தார்களே, அங்கு சொல்லப்படும், இந்த அம்மா குர்ஆனையும் ஹதீஸையும் படித்தது, இந்த அம்மாவிற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்து கொடுத்தார்கள், இந்த சமூகம் செய்து கொடுத்தது என்று சொன்னவுடன் அல்லாஹ் சொல்லுவான், அவர்களுக்கென்று தனி ஒளியிலான மெம்பர்களை ஆக்கி உலகமே அவர்களை திரும்பி பார்க்கிற அளவில் தாயும் தந்தையும் அங்கே அமர்த்தப்படுவீர்களே, அன்றைக்கு தெரியும் இதனுடைய மரியாதை என்னன்னு. They are the V I Ps, they are the red carpets. அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் ரெட் கார்பெட்டுக்கு சொந்தக்காரர்கள். அவர்கள் தான் V I P. நாளைக்கு ஒதுங்கடான்றுவான். நாளைக்கு இவர்களை கியாமத்திலே அழைத்து வருகிற போது, உங்கள் இந்த ஓதிய குழந்தைகளை அழைத்து வருகிற போது, இங்கே இருக்கிற மற்றவர்கள் பெரியவர்கள் V V I P இருந்தாலும் ஒதுங்கடான்றுவாங்க. ஓ அந்த அவர் அந்த பிள்ளை அப்படியே அந்த ராஜபாட்டையில் நடந்து வருவதை நீங்கள் கண்குளிர அங்கே காணுவதற்கு இங்கே எப்படி நீங்கள் காணுகிறீர்களோ அதே போன்று அங்களுக்கு ஒரு காட்சி உண்டு. சகோதரிகளே, இன்றைக்கு இந்த பெண் குழந்தைகள் கல்வியை பெற்றிருக்கிறார்களே, இவர்கள் படித்ததை செயல்படுத்துவதற்கு பெத்தவங்க தான் காரணமாக இருக்க முடியும். நீங்க எந்த அளவுக்கு உதவுறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த பிள்ளைகள் தங்களை செயல்படு. இன்னைக்கு பட்டம் வாங்கியாச்சு, நாளைக்கு காலையில நீ உட்கார்ந்து சீரியல் பார்த்தா உன் மொவ ஒரு நாள் சொல்லும் சீரியல் பார்க்காதம்மான்னு, அடுத்த நாள் அதுவும் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பார்க்கும். ஒரு நாள் சொல்லும் பொய் பேசக்கூடாதுன்னு, அடுத்த நாள் அத்தாவும் அம்மாவும் டெய்லி பொய் பேசுறத பார்த்த உடனே அந்த பிள்ளையும் பேசும். அப்ப அதற்கு காரணமானவர்கள் நீங்களே தவிர அவர்கள் அல்ல. அப்ப சொல்லி கொடுத்துட்டாங்க உஸ்தாதுமார்கள், நல்ல செய்திகளை உங்களுக்கு கணம் காண்பித்து இருக்கிறார்கள். அதை அந்த பிள்ளைகள் செயல்படுத்துவதற்கு அந்த குடும்பம் ஒத்துழைக்க வேண்டும். ரெண்டாவது, இன்றைக்கு இது சமூகத்தினுடைய பொறுப்பு.
உங்கள் ஊரினுடைய வளர்ச்சி உங்கள் பெண்களினுடைய கல்வியில் தான் இருக்கிறது. அவங்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்துவதில் தான் இருக்கிறது. அந்த பணியை உங்களுடைய இந்த சமூக தலைவர்கள் அழகாக முன்னெடுத்திருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்ட நீங்கள் அவர்களுக்கு துவா செய்யணும். முதல்ல அவர்கள் செய்யக்கூடிய அந்த பணிகளை நீங்கள் உள்வாங்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி உதவி செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும் என்கிற இந்த செய்திகளை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, எல்லாம் உங்கள் இதயங்களிலே போடுவான். உங்கள் இதயங்கள் மட்டுமல்ல, உலக முஸ்லீம்களுடைய இதயங்களிலே அல்லாஹ் அதை போட்டு, பெருமானாருடைய காலத்தில் இந்த சமூகம் எப்படி இருந்ததோ அதே போன்ற இந்த உலகத்தில் சீர்நடை போட்டு கலாச்சார ரீதியாக, அரசியல் ரீதியாக, அறிவியல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக, கல்வியிலே மிகச்சிறந்த சமூகமாக அல்லாஹ் நம்மையும் உலக முஸ்லீம்களையும் ஆக்கி தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.